எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய என்னோட சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திருமணத்திற்கு ஹலாலாக்கப்பட்டவர்கள் யார், ஹராமாக்கப்பட்டவர்கள் யார். இதுதான் நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. ஏன்னா இந்த விஷயம் வந்து நான் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். ஆனால் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும். நிறைய மாற்று மத மக்கள் இதை பார்த்து அவங்க தெளிவு பெறணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. இன்ஷா அல்லாஹ் இறைவன் விருப்பம் கண்டிப்பாக அதுவாக இருக்கும். என்னுடைய இந்த என்னுடைய பிரார்த்தனையும் என்னுடைய ஆசையும் கண்டிப்பாக நிறைவேறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ நான் இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷமாக நம்முடைய இந்து மக்கள், மாற்று மத மக்கள் இருக்கிற இடத்துல நானே குடியிருக்கேன். ஆனால் இவங்க நிறைய மார்க்க விஷயங்களும் என்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து நிறைய நிறைய பேசுகிறீங்க, நீங்கள் நிறைய மார்க்க விஷயங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீ என்கிட்ட வந்து அவங்களுக்கு சந்தேகமான விஷயங்களை பற்றி கேட்பாங்க. நானும் அதுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் குர்ஆனையும் ஹதீஸையும் இன்றைய விஞ்ஞானத்தையும் வச்சு ஒப்பிட்டு அவங்களுக்கு செய்திகளை நான் சொல்லுவேன். புரிஞ்சுக்கிறாங்க, உண்மையிலே புரிஞ்சுக்கிறவங்க. ஏன்னா தெளிவானவங்க வந்து நம்மக்கிட்ட விஷயத்தை கேட்பாங்க. தெளிவில்லாதவங்க, புரிதல் இல்லாதவங்க நிச்சயமாக கேட்க மாட்டாங்க. அதனால் புரிஞ்சுக்கிறாங்க, அப்படியா அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இந்த இந்த விஷயத்த வந்து மக்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்ல நான் ஆசைப்படுறேன். அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம யாரெல்லாம் திருமணத்திற்கு ஹலாலாக்கப்பட்டவர்கள் அப்படின்டா திருமணம் செய்ய தகுதியானவர்கள்னு அர்த்தம். ஹலாலுங்கிறது அரபி வார்த்தை, அதுக்கு பொருள் வந்து தகுதியான தகுதியானது அப்படின்னு பொருள். இப்போ தகுதியானவர்கள் யாருன்னு பார்த்தா நம்முடைய தாய்மாமன் மகன், ஒரு பெண்ணுக்கு தாய்மாமன் மகன், தன்னுடைய சித்தப்பா பெரியப்பா மகன், அம்மா கூட பிறந்த சித்தி பெரியம்மா அவங்களோட மகன், இப்படி இந்த கேட்டகரியில் நம்மளுக்கு அல்லாஹ் வந்து திருமணத்திற்கு ஆகமாக்கி வச்சிருக்கான். இப்போ ஹராமாக்கப்பட்டவர்கள் யார் என்று சொல்ல போனால் ஒரு பெண்ணுக்கு நிறைய சொல்றான் இறைவன். தகப்பன், கூட பிறந்த சகோதரன், தாய்மாமன், சித்தப்பா பெரியப்பா, சின்னம்மா புருஷன், சித்தி புருஷன், அத்தை இருக்காங்களா அவங்களோட புருஷன், இவங்கெல்லாம் வந்து திருமணத்திற்கு ஹராமாக்கப்பட்டவங்க. சரியா? இவங்கெல்லாம் திருமணம் ஒரு பெண்ணை வந்து ஒரு தொப்புள் கொடி உறவோட உள்ள ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்வது தடுக்கப்பட்டிருக்கு. தடுக்கப்பட்டிருக்குன்னா இறைவன் அதை லேசுவாசான சட்டத்தை சொல்லலை. தடுக்கப்பட்டிருக்கா கண்டிப்பாக அது வந்து செய்ய திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு இறைவன் சொல்லியிருக்கான். இதை முதல்ல நம்ம மக்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, மாற்று மத மக்கள்.
இப்போ ஏ நீங்கள் வந்து எங்ககிட்ட கேட்குறீங்க, அது எப்படி நீங்கள் வந்து ஒரு ஒரு சகோதரனுடைய உங்கள் சித்தப்பா பெரியப்பா பையனை நீங்கள் எப்படி கட்டிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க, சின்னம்மா பெரியம்மா பையனை கட்டிக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. இதுக்கு நான் உங்களுக்கு விளக்கமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்றைய விஞ்ஞானம் சொல்லுது, தொப்புள் கொடி உறவுன்னு இறைவன் திருமறையில் சொல்லலாம், அதே விஞ்ஞானம்னு சொல்லுது. அதாவது தொப்புள் கொடி உறவுங்கிறது யாரு? அம்மாவும் தம்பியும் அண்ணன் தம்பி இருக்காங்களா, அவங்க தொப்புள் கொடி உறவு. ஆனால் மாமி வர்றாங்க பார்த்தீங்களா, நம்ம மாமாவுடைய ஒய்ஃபு, அவங்க வந்து வேற ஒருத்தவங்க, அவங்க தொப்புள் கொடிக்குள்ள வரமாட்டாங்க. அப்போ அப்படி வர்றப்போ நாம் வந்து அவங்களுடைய பிள்ளைய கட்டிக்கிறோம். தாய் மாமாவை கட்டக்கூடாது. அந்த பிள்ளைய க அந்த தாய் மாமாவுடைய பிள்ளைய கட்டுறதுக்கு முழு அனுமதி இருக்கு. இது விஞ்ஞானம் கூட சொல்லுது. அப்போ அந்த தாய் மாமா வந்து தொப்புள் கொடி உறவுங்கிறதுனால நமக்கு திருமணத்திற்கு தடுக்கப்பட்டிருக்கு. இப்போ சித்தப்பா பெரியப்பா அவங்கள யாரு? தொப்புள் கொடி உறவு. அண்ணன் தம்பி இருக்காங்க, அவங்க தொப்புள் கொடி உறவு இல்லையா, அவங்கள ஒரு பெண்ணுக்கு திருமணம் பண்ணக்கூடாது. அவங்களோட பிள்ளைகளை தாராளமாக திருமணம் பண்ணிக்கலாம். ஏண்டா அவங்க வந்து சின்னம்மா பெரியம்மா வெளியிலிருந்து வரவங்க, அவங்கள தாராளமாக பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அத்தை இருக்காங்க, அவங்க வந்து ஒரு அண்ணன் மகனையோ தம்பி மகனையோ திருமணம் முடி பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த அத்தை யாரு? தொப்புள் கொடி உறவு. அந்த அண்ணன் தம்பி கூட பிறந்த தொப்புள் கொடி உறவு. அந்த அத்தையோட பையனை நம்ம தாராளமாக திருமணம் பண்ணலாம். இது இறைவன் வகுத்து தந்த சட்ட திட்டங்கள் தான். அதே மாதிரி சின்னம்மா பெரியம்மா இருக்காங்க, சின்னம்மா பெரியம்மாவை ஒரு நபர் கல்யாணம் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்களோட பிள்ளைகளை தாராளமாக பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இறைவன் வகுத்து தந்த சட்டம். இவங்கெல்லாம் திருமணத்திற்கு ஹலாலாக்கப்பட்டவர்கள், ஹராமாக்கப்பட்டவர்கள் என்ற வரிசையில் விஷயங்கள்லாம் வருது. அப்போ நீங்கள் நல்லாவா யோசிச்சுக்கிறங்க. ஹராமாக்கப்பட்டது என்றால் அடியோடு அந்த விஷயத்தை செய்யவே கூடாது. இது இது இறைவனின் கட்டளை. ஹராம்ங்கிற ஒரு வார்த்தையை வந்து தடுக்கப்பட்ட, அதாவது அடியோடு தடுக்கப்பட்ட ஒரு விஷயம், அது நிச்சயமா நம்ம செய்யவே கூடாது. அப்போ இப்போ நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஹலாலாக்கப்பட்டவர்கள் ஹராமாக்கப்பட்டவர்கள் ரெண்டு பேரையும் நம்ம பார்த்தோம். இப்போ இதில் நான் ஒரு விஷயம் நாம் வந்து புரிஞ்சுக்கிறோன்னா, நம்மளுடைய மார்க்கம் வந்து இந்த இந்த இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப புனிதமானது. அப்போ இதில் வந்து இறைவன் தன் திருமறையை மக்களுக்கு தாரான். தந்து என்ன சொல்கிறான், இதை அப்படியே பின்பற்றி நீங்கள் வாழுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, எந்த கஷ்டமுமே கிடையாது. அப்படி நீங்கள் பின்பற்றி வாழ்கிறப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் வந்தால் அதனுடைய முழு பொறுப்பு நான் ஏற்றுக்கிறேன்.
அது என் புறத்துலேருந்து வந்ததை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு இறைவன் தன்னுடைய திருமறையில ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லுவான். அப்போ இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் மக்களுக்கு மக்கள் மனதில் ஒரு கேள்வி, இந்த இஸ்லாமியர்கள் மட்டும் ஏன் இப்படி தவறாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படியே நம்ம கேட்குறப்போ அவங்களுக்கு இந்த விளக்கம் நம்ம சொல்ல வேண்டியதாக இருந்தது. அதாவது இது சிறிய விளக்கம்தான், இதை பற்றி சொல்லப்போனால் நம்ம எத்தனை வீடியோ போட்டாலும் அது முடியுமான்னு தெரியாது. ஆனால் அந்த ரத்தின சுருக்கம் சொல்லுவாங்க இல்லையா, நல்லா புரிகிறவங்களுக்கு இதை டக்குன்னு உடனே புரிஞ்சிடும். ஓ அப்படியா விஷயம், அதான் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு டக்குன்னு எடுத்துக்கிடுவாங்க. அதான் இதை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், யாரெல்லாம் திருமணத்திற்கு ஹலாலாக்கப்பட்டவர்கள் ஆகமாக்கப்பட்டவர்கள்டா தாய் மாமாவுடைய மகன், அத்தையுடைய மகன், சித்தப்பா பெரியப்பா மகன், சின்னம்மா பெரியம்மா மகன், இவங்கெல்லாம் ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு திருமணத்திற்கு ஆகமாக்கப்பட்டவர்கள், தாராளமாக திருமணம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி யாரெல்லாம் திருமணத்திற்கு ஹராமாக்கப்பட்டவர்கள், திருமணம் செய்ய தடுக்கப்பட்டவர்கள் யார் என்றால் தகப்பன், சகோதரன், கூட பிறந்த அம்மா கூட பிறந்த தாய்மாமன், தகப்பன் கூட பிறந்த சித்தப்பா பெரியப்பா, அத்தையின் கணவர், சின்னம்மா பெரியம்மாவுடைய கணவர், இவங்கெல்லாம் ஒரு பெண்ணுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு, ஹராமாக்கப்பட்டிருக்கு. இப்போ இவ நீங்கள் நினைக்கலாம் இவங்கெல்லாமா கல்யாணம் பண்ணுவாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் அன்றைய அரபுலகத்தில் இது நடந்துக்கிட்டு இருந்திருக்கு, இந்த இழிவான செயல் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு, ரொம்ப ஒரு கேவலமான இந்த செயல் நடந்துக்கிட்டு இருந்ததுனால தான் இறைவன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு இந்த திருமறை அருளி இந்த சட்டங்களை நமக்கு வகுத்து தந்தான். ஏன்னா அவன் நம்மளை படைச்ச அவனுக்கு தானே தெரியும் இதில் என்ன பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி மக்கள் திருமணம் பண்ணால் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இன்றைய விஞ்ஞானம் சொல்லுது, இந்த இறைவனுடைய திருமறையும் விஞ்ஞானமும் அவ்வளோ ஒத்து போகுது. இந்த இறைவன் தடுத்த சம்பந்தங்கள் பண்ணால் இதனால வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய அந்த விஞ்ஞான ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இப்போ அதனால தான் இறைவன் அந்த விஷயத்தை தடுத்துள்ளான். அப்போ இறைவன் ஆகமாக்கப்பட்டான்ல ஹலாலாக்கப்பட்ட விஷயம், அந்த திருமணம் பண்ணியவர்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்ப இதன் மூலம் நிறைய நன்மைகள் இருக்குது. அதையும் அந்த விஞ்ஞானிகளை ஆச்சரியப்பட்டு சொல்கிறாங்க. அவங்களே வந்து ஒரு கட்டத்தில் இப்படி வந்து குர்ஆனை வந்து இந்த அளவுக்கு ஒரு தனி மனிதரோ யாருமே கொண்டு வந்திருக்க முடியாது, இது வந்து ஏதோ ஒரு அற்புத சக்தின்றா அது இறைவனால் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு அவங்களே விஞ்ஞானிகளே இன்னைக்கு அதை ஏற்றுக்கிறாங்க. இப்போ ஒரு விஷயம், இப்போ நம்ம நாட்டில் நடந்துருக்கிற விஷயம், கல்கத்தா விஷயத்த சொல்கிறேன். இப்போ அந்த கொடூரமான சம்பவம் நடந்தது. அப்போ இன்னைக்கு இந்திய மக்கள் எல்லாரும் எப்படி கொதித்தெழுறாங்க தெரியுமா? இஸ்லாமிய சட்டம் அதுதான் சரியான சட்டம், உடனே இவனை வந்து தகுந்த தண்டனையோட தூக்குல போடணும்.
அப்போ அந்த சட்டத்தை ஏற்றுக்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா இஸ்லாமிய சட்டம் வந்து கடுமையாக்கப்பட்டது, கடுமையானது. ஏண்டா இன்னைக்கு ஒருத்தர் தவறு செஞ்சாண்டா என்னைக்கும் மற்ற மக்களும் தவறு செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இறைவன் அந்த சட்ட திட்டங்களை நமக்கு சொல்லி கொடுத்தான். இன்னைக்கு நம்ம இந்திய மக்கள் அதை எங்கே பார்த்தாலும் சொல்கிறாங்க. அதாவது ஒரு பட்டி தொட்டி கிராமம் எல்லா இடத்துலையுமே இந்த முஸ்லீமான சட்டம் மாதிரி இருக்கணும்ப்பா, உடனே தூக்கில் போடணும், கழுத்தை வெட்டணும், கையை வெட்டணும் அப்படின்னு அவங்கவுங்களுக்கு அந்த கொதிப்பு, அந்த ஆத்திரம் தாங்காம அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதாவது எங்கேயோ ஒரு பெண் அவங்க, ஆனால் நம்மளுடைய உள்ளம் துடிக்குது பாருங்க, கொதிக்குது பாருங்க. இதுதான் நம்மளுடைய இந்திய உணர்வு, நம்ம இந்திய மண்ணுக்குள்ள மகிமை. இதை உணரணும். இதை வச்சுக்கிட்டு இந்த இந்த உணர்வு இந்த உணர்வு உணர்வுதலோடு நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும். எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காம மக்கள் என்னை கொதித்திருக்கிறாங்க. எல்லோர் மனதிலும் அந்த வலி தெரியுது. அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த கொடூரம் தனக்கு நேர்ந்தது போல உணரக்கூடிய மக்கள் இன்னைக்கு அவ்வளோ வருந்துறாங்க. அம்மாடி இப்படி ஆயிடுச்சே, உடனே இவனுக்கு தண்டனை கொடுங்க, உடனே தூக்குல போடுங்க, முஸ்லீமுடைய சட்டம் தான் நம்ம நாட்டில் இருக்கணும். இந்த நாள் ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு முன்னாடி அவ்வளோ ஆக்ரோஷமாக சொல்கிறாங்க, உங்கள் சட்டம் தாம்மா சரியானது, இந்த கவர்மெண்ட் அதை எடுத்துக்கிறணும், இந்த அரசாங்கம் அந்த சட்டத்தை கொண்டு வரணும், எவன் வந்து விபச்சாரம் பண்ணுறான்னா அவனுக்கு இதாம்மா தண்டனை அப்படின்னா அவங்களுக்கு அப்படியே ஆக்ரோஷமே தாங்கலாம். அதாவது அவங்க அவ்வளோ ஒரு படித்தவங்க கிடையாது, இந்த டிவியில் செய்தியை பார்த்துருக்காங்க, பார்த்துட்டு அவ்வளோ கொலை கொதிக்கிறாங்க. அப்போ இதுதான் உண்மையான மனித நேயங்கிறது. இப்போ ஓரளவு நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். அப்போ இந்த சட்டங்கள் வந்து முழுக்க முழுக்க ஒத்து போகுது. அப்போ இஸ்லாமிய சட்டம்ங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது. இதுக்காக நாம் வந்து ஒரு மற்ற மதத்தினரை பார்த்து நீங்கள் இதே மாதிரி இருங்கன்னு சொல்ல நம்மளால முடியாது, அது அவங்களுடைய விருப்பம். இப்போ வந்து இறைவன் வந்து சொன்னதை நாம் எத்தி வைக்க வேண்டியது எங்களோட கடமை. அதாவது நாளைக்கு மறுமையில் இறைவன் சொல்கிறான், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், அது என்ன அப்படின்னு சொல்கிறான். அப்போ நம்மகிட்ட என்ன கேட்பானா தெரியுமா? நீ என்ன பண்ண துனியாவில் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு கேட்பானா. நான் நல்லா இருந்தேன், நீ நல்லா பணத்தை தந்த, காசு தந்த, சாப்பிட்டேன், திண்டேன், தூங்கினேன், நம்ம அந்த சுகபோகத்தை சொல்லுவோம் சொல்லுவோமா. பக்கத்தில் உன் சகோதரன் தானே, அவனை பற்றி உன்னுடைய என்ன அப்படின்னு கேட்கிறப்ப அவனை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லிடுவோமா. அப்போ இறைவன் கேட்பானா, இப்போ நீ எல்லாமே நல்லா பண்ணிட்ட, இப்போ சொர்க்கத்துக்கு தயாராக இருக்க, இப்போ சொர்க்கத்துக்கு போனா, ஆமாம், நீ என்னைக்காவது ஒரு நாள் பக்கத்தில் உள்ள உன் சகோதரனுக்கு சகோதரிக்கு ஒரு விஷயமே சொல்லியிருக்கியா, இந்த சொர்க்கத்துக்கு அவங்களும் வரணுண்டு உன்னுடைய உள்ளத்தில் இருந்துச்சா, நீ சொன்னியா அப்படின்ட்டு ரப்புல் ஆலமீன் கேட்பதாக அவனே திருமறையில் கூறுகிறான். நாம் ஒரு நாளைக்கு முடிஞ்ச அளவு ஒருத்தருக்காவது நம்முடைய மார்க்க விஷயங்களை எத்தி வைக்கணும்.
இது இன்னைக்கு இல்லாட்டாலும் நாளை கண்டிப்பாக பலன் தரும். அவங்க கேட்காட்ட போயிட்டு போகிறாங்க, நாளைக்கு மறுமையில் இறைவன் முன் நாம் குற்றவாளியாக இருக்கக்கூடாது. இதுதான் என்னுடைய ஆசை. நான் எனக்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் எங்கெல்லாம் அதை பெருசாக மேடை போட்டுலாம் பேசுகிறோம், நமக்கு அந்த அளவுலாம் கிடையாது. நாலு பேர் கூடினாலே போதும், நான் மார்க்கெட்டை பற்றி பேசுவேன். ஒரு ஃபோன் பேசினா கூட பேசி முடிச்சுட்டு ஒரு ரெண்டு வார்த்தையாவது எனக்கு மார்க்கத்தை பற்றி பேசியே ஆகணும். இதுக்காண்டி நிறைய சகோதரிகள் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அம்மா நீங்கள் சொல்லுங்கள், இந்த விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய சகோதரிகள் ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து எனக்கே அந்த ஃபோனை பேச முடியாத அளவு கூட இருக்கும். அந்த மாதிரிலாம் மக்கள் ஃபோன் பண்ணி விஷயங்கள் கேட்பாங்க. அதே மாதிரி காண்றப்பவும் எந்த இடத்துக்கு போனாலும், அது கல்யாண கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு ப ப எங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, எங்கேயும் இந்த மார்க்க விஷயத்தை யாருக்காவது ஒருத்தருக்கு எத்தி வைக்கணும் அப்படிங்கிற என்ன என்னுடைய எண்ணம் அது இறைவன் எனக்கு நிறைவேற்றாராம். அதனால் இந்த இந்த சேனல் மூலமாக அத்துணை மக்களுக்கும் வந்து சேரணும், எல்லா மக்களும் பயன்பெறணும். நாளைக்கு வந்து இறைவன் மத்தியில் நான் குற்றவாளியாக நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். சேனல் எல்லாரும் பாருங்கள், செய்தி எல்லாருக்கும் சென்றடையட்டும். இதன் மூலமாக நீங்கள் ஒருத்தர் பார்க்குறிய அது இன்னும் அதை பார்த்தா அது இன்னொருத்தர் பார்க்குற மாதிரி இருக்கும், சேனல் ரீச் ஆகும். அப்போ உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்குது. அப்போ நீங்களும் அந்த செய்தியை எத்தி வச்ச மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் நீங்கள் பாருங்கள், பயன்பெறுங்க, மற்ற மக்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் நல்லதொரு வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் தந்து நம்மளை இம்மையிலும் மறுமையிலும் கருணையுள்ளம் கொண்ட இறைவன் கண்ணியப்படுத்துவானாக என்று கூறி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.